Hi guys, welcome to R three Tamil Tech. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ, WhatsApp-ல் Instagram மாதிரி பாடல்களை சேர்த்து ஸ்டேட்டஸ் போட முடியும். இந்த வசதி எல்லா யூஸருக்கும் விரைவில் கிடைக்க போகுது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இப்போ தான் சேனலுக்கு முதல் தடவை வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். டபிள்யூ பீட்டா இன்ஃபோவின் தகவலின்படி இந்த வசதி முதலில் பீட்டா யூசர்களுக்கு வழங்கப்படுகிறது. சோதனை முடிந்த பின் எல்லா யூசர்களுக்கும் வரப்போகுது. இந்த ஸ்டேட்டஸ் எப்படி வைக்கணும்னா, WhatsApp-ல் ஸ்டேட்டஸ் வைத்திருக்கும் இடத்தில் டிராயிங் எடிட்டர் என்ற ஆப்ஷன் கிளிக் பண்ணி கீழே மியூசிக் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி நமக்கு தேவையான பாடலை செலக்ட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். Instagram போல் இங்கேயும் விருப்பமான பாடலை பதினஞ்சு செகண்ட்ஸ் வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஃபோட்டோ பதிலாக வீடியோவும் சேர்த்து அதனுடன் பாடலையும் சேர்த்து போட்டு விடலாம். உங்கள் ஸ்டேட்டஸை பார்க்க போகிறவங்க பாடலின் பெயர், அவங்க யார் இசையமைப்பாளர், எல்லா டீட்டெயிலும் அதில் இருக்கும். இந்த வருஷன் இப்போதைக்கு பீட்டாவில் மட்டும்தான் இருக்குது. இது ஃப்யூச்சரில் நம்மளோட யூசருக்கும் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் Riyaz. Take care, stay safe.